Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, I V F மூலம் குழந்தையை பெற்றெடுத்த இந்திய பிரபலங்கள் யார் தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். தற்போது இந்தியாவில் கருவுறாமை ஒரு வளர்ந்து வரும் கவலையாக உள்ளது. திருமணமான பல தம்பதிகள் தற்போது குழந்தையை பெற்றெடுப்பதில் சிரமத்தை சந்தித்து வருகிறார்கள். இதற்கு தற்போதைய ஆரோக்கியமற்ற வாழ்க்கை முறை மற்றும் உணவு பழக்கம் ஒரு முக்கிய காரணமாக உள்ளது. அதுவும் இப்படியான கருவுறாமை பிரச்சனையை சாதாரண தம்பதிகள் மட்டுமின்றி நிறைய பிரபலங்களும் சந்திக்கின்றனர். இப்படி கருவுறுதலில் பிரச்சனையை சந்திக்கும் போது மனம் தளர்வதை விடுத்து அதற்கான மாற்று வழிகளை அறிந்து அவற்றை மேற்கொள்வதே புத்திசாலித்தனம். குழந்தை பிறப்பதில் பிரச்சனையை சந்திக்கும் தம்பதிகளுக்கு அழகான குழந்தையை பெற உதவும் ஒரு வழிதான் I V F எனும் இன் விட்ரோ ஃபெர்டிலைசேஷன். இந்த முறையின் ஒரு பெண்ணின் கருமுட்டையை எடுத்து ஒரு ஆணின் விந்தணுவுடன் சேர்த்து ஒரு டெஸ்ட் டியூபில் வளரச் செய்து அந்த கருமுட்டையை மீண்டும் பெண்ணின் கருப்பைக்குள் செலுத்தி கருவை வளர்க்கும் ஒரு சிக்கலான மருத்துவ நடைமுறையாகும். கருத்தரிக்க முடியாத தம்பதிகளுக்கு அழகான குழந்தையை பெற்றெடுக்க உதவும் இந்த முறையை சிறப்பாக கொண்டாடும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் முதன் முதலாக I V F மூலம் பிறந்த முதல் டெஸ்ட் டியூப் பேபி பேபியான லூயிஸ் பிரவுன் பிறந்த தேதி உலக I V F தினமாக கொண்டாடப்படுகிறது. இப்போது இந்த I V F மூலம் குழந்தைகளை பெற்ற அந்த பிரபலங்கள் யார் யார் என்பதை தான் பார்க்க போகிறோம். முதலில் முகேஷ் அம்பானி மற்றும் நீதா அம்பானி. முகேஷ் அம்பானி மற்றும் நீதா அம்பானி தம்பதிகள் என்னதான் கோடீஸ்வரராக இருந்தாலும் அவர்கள் இஷா மற்றும் ஆகாஷ் அம்பானியை I V F சிகிச்சையின் மூலம்தான் பெற்றெடுத்தனர். இது குறித்து இன்டர்வியூ ஒன்றில் நிஷா அம்பானி தனது இருபத்தி மூணு வயதில் மருத்துவர் ஒருவர் தன்னால் குழந்தை பெற்றெடுக்க முடியாது என்று கூறியதை பகிர்ந்து கொண்டார். இதனால் இவர்கள் I V F வழியை தேர்ந்தெடுத்து இரட்டையர்களை பெற்றெடுத்தனர். அடுத்ததாக ஃபரா கான் மற்றும் ஷிரீஷ் குந்தர். ஃபரா கான் மற்றும் சிரீஷ் குந்தர் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தங்களின் குடும்பத்தை விரிவுபடுத்த I V F முறையை தேர்ந்தெடுத்து மூன்று குழந்தைகளை பெற்றெடுத்தனர். அதுவும் இந்த குழந்தைகள் பெருக்கும் போது பிறக்கும் போது ஃபரா கானுக்கு நாற்பத்தி மூணு வயதாக இருந்தது. மேலும் ஃபரா கான் இயற்கை முறையில் கருத்தரிப்பதற்கான தனது போராட்டம் குறித்தும் வெளிப்படையாக கூறி அதற்கு ஒரு சிறந்த தீர்வாக I V F முறை இருந்ததாகவும் கூறினார். அடுத்ததாக இஷா அம்பானி மற்றும் ஆனந்த் பிரமல். ஆசியாவின் மிகப்பெரிய பணக்காரரான முகேஷ் அம்பானியின் மகளான இஷா அம்பானி ஓக் பத்திரிகைக்கு அளித்த பேட்டியில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நானும் எனது கணவரும் I V F மூலம் இரட்டையர்களான ஆதியா, கிருஷ்ணா ஆகியோரை பெற்றெடுத்ததாக வெளிப்படுத்தினர். மேலும் இது குறித்து யாரும் வெட்கப்பட தேவையில்லை. சொல்லப்போனால் இந்த செயல்முறையும் கடினமானது. அடுத்ததாக அமீர் கான் மற்றும் கிரண் ராவ். நடிகர் அமீர் கான் மற்றும் கிரண் ராவ் அவர்கள் மகள் ஆசாத் ராவ் கானை I V F மூலம்தான் பெற்றெடுத்தனர். என்னதான் பிரபலமான நடிகராக இருந்தாலும் கருவுறாமையின் போது மருத்துவ உதவியை நாடுவதன் முக்கியத்துவத்தை இது வெளிக்காட்டுகிறது. மேலும் இந்த செயல் நிச்சயம் பலருக்கும் நம்பிக்கை அளிக்கும் என்பதில் சந்தேகமில்லை. அடுத்ததாக ஃபர்தீன் கான் மற்றும் நட்டாஷா மத்வானி.
ஃபர்தீன் கான் பதினான்கு ஆண்டுகளுக்கு பின் மீண்டும் திரைத்துறையில் நுழைந்துள்ளார். இவர் இன்டர்வியூ ஒன்றின் போது குழந்தையை பெற்றெடுக்க முயற்சிக்கும் போது அவரது மனைவி எதிர்கொண்ட சவால்கள் மற்றும் அதற்காக அவர்கள் ஐவிஎஃப் முறை தேர்ந்தெடுத்தது என்பது போன்ற பல விஷயங்களை தெரிவித்தார். இந்த தம்பதிகள் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டில் தங்கள் மகளை பெற்றெடுக்கும் முன் இரண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டில் இவர்கள் தங்களின் ஆறு மாத இரட்டை குழந்தையை இழந்தது பற்றியும் அதன்பின் ரெண்டாயிரத்தி பதினேழில் ஒரு மகனை பெற்றெடுத்தது பற்றியும் கூறினார். எனவே குழந்தையை பெற்றெடுப்பதில் சிரமத்தை சந்தித்தாலோ அல்லது குழந்தை பெற்றெடுக்க முடியாவிட்டாலோ ஒரு முறை ஐவிஎஃப் சிகிச்சையை முயற்சித்து பாருங்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.